அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தித்வா புயல் நெருங்கி வரும் நிலையில் இன்று 5 மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கான Red Alert ஆனது விடுக்கப்பட்டிருக்கிறது. தித்வா புயல் நெருங்கி வரும் நிலையில் தமிழகத்தில் இன்று 5 மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கான Red Alert ஆனது தற்போது விடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் உள்ள கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களான 5 மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கான Red Alert ஆனது தற்போது விடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் தித்வா புயல் காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் கனமழை முதல் அதி கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில் இன்றைய தினம் தித்வா புயல் காரணமாக 5 மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கான Red Alert ஆனது விடுக்கப்பட்டிருக்கிறது. விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் மாணிக்கம் வழங்க கேட்போம். மாணிக்கம், இது தொடர்பான தகவல்கள் என்ன?
டிட்வா புயலுடைய ருத்ர தாண்டவத்தால் நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கும் கூடுதலாக இன்று Red Alert எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கிறாங்க. நேற்று வானிலை ஆய்வு மையம் கொடுத்த முன்னறிவிப்புல செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களிலும் புதுவையிலும் Red Alert எச்சரிக்கை கொடுப்பதாக தெரிவித்திருந்தார்கள். ஆனால் கடந்த 24 மணி நேரத்துல டிட்வா புயல் நாகப்பட்டினத்துல பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. 25 சென்டிமீட்டர் அளவில் அதிகபட்சமாக மழைப்பொழிவு ஏற்படுத்தியிருக்கிறது. காற்றுடைய வேகமும் மணிக்கு 70 கிலோமீட்டர் வேகத்தில் பதிவாகி இருக்கிறது. இதுபோக தொடர்ந்து இன்று மாலை நேரத்துக்கு வரையிலுமே நாகப்பட்டினம் மாவட்டத்தின் மீது புயலினுடைய வெளிப்புற பகுதிகள் நேரடியாக தாக்குதல் கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இதனால் நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கும் இன்றைய தினம் Red Alert என்று வானிலை ஆய்வும் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இதனால் தமிழ்நாட்டிற்கு இன்றைய தினம் Red Alert மாவட்டங்களுடைய எண்ணிக்கை 4லிருந்து 5ஆகவும் கூடுதலாக புதுவைக்கு கொடுக்கப்பட்ட நிலையில தற்பொழுது காரைக்காலுக்கும் Red Alert என்ற அடிப்படையில Red Alert எச்சரிக்கையை வானிலை ஆய்வு கொடுத்திருக்கிறாங்க. மேலும் இந்த ஆரஞ்சு எச்சரிக்கையை பொறுத்தவரையிலும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, சேலம், பெரம்பலூர், அரியலூர், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருச்சி ஆகிய மாவட்டங்கள்ல இன்று ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பு என்பது மிக கனமழை என்ற அளவில் நீடிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது 20 சென்டிமீட்டர் வரையிலும் இந்த மாவட்டங்கள் மீது மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. மேலும் இந்த மாவட்டங்களிலும் தரைக்காற்று வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் சிவப்பு நிற எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ள மாவட்டங்கள், மேலும் திருவள்ளூர், சென்னை மாவட்டங்கள் மீது இருக்கும் அளவுக்கான ஒரு காற்றுடைய தாக்கம் உள் மாவட்டங்கள்ல குறிப்பாக ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, சேலம், பெரம்பலூர், திருச்சி ஆகிய மாவட்டங்கள் மீது அந்த அளவுக்கு ஒரு பெரிய தாக்குதலாக இருக்காது எனவும், அதே நேரத்தில் புதுக்கோட்டை, தஞ்சாவூர், சென்னை, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களுடைய கடலோர பகுதிகளில் Red Alert கொடுக்கப்பட்டக்கூடிய மாவட்டங்கள் மீது காற்றுடைய தாக்கம் இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சற்று குறைந்த அளவுல அந்த மாவட்டங்களின் மீதுடைய கடலோர பகுதிகளில் காற்றுடைய வேகம் சற்று கடுமையாக இருப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து மழைக்கான வாய்ப்பு என்பது மிக கனமழை, அதி கனமழை என்ற அளவில் நீடிக்கக்கூடிய வாய்ப்பாக நீடிக்கிறது என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் நாளை தினம் 2 மாவட்டங்கள் ராணிப்பேட்டை, திருவள்ளூருக்கு கொடுக்கப்பட்டிருந்த சிவப்பு நிற எச்சரிக்கை தொடர்கிறது. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி ஆகிய மாவட்டங்கள்ல நாளை தினம் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழை என்ற மழை பெய்யக்கூடிய வாய்ப்பும், சேலம், கள்ளக்குறிச்சி, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் மற்றும் புதுவை பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல கனமழை என்ற மழை தொடர்வதற்கான வாய்ப்பும் இருப்பதாக வானிலை ஆய்வும் தெரிவித்திருக்கிறாங்க. 30ஆம் தேதிக்கு பிறகாக டிசம்பர் 1ஆம் தேதி தமிழ்நாட்டில் பெரிய அளவிலான மழைக்கான வாய்ப்புகள் எங்கும் இல்லை. திருவள்ளூர் மாவட்டத்தில் மட்டும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு நீடிப்பதற்கான சாத்தியக்கூறு இருப்பதாக வானிலை ஆய்வும் தெரிவித்திருக்கிறாங்க. மேலும் இந்த புயலினுடைய நகர்வு வடக்கு வடமேற்கு திசையில தமிழ்நாட்டினுடைய வட கடலோர மாவட்டங்கள் நோக்கி நகர்ந்து வரக்கூடிய காரணங்களால இன்று மதியம் வரையிலும் தென் மாவட்டங்கள் மீது பரவலாக மிதமான அளவில் மழை பெய்யக்கூடிய வாய்ப்பும், அதற்கு பிறகாக பெரிய அளவில் மழைக்கான வாய்ப்புகள் தென் மாவட்டங்கள் மீது இருக்காது எனவும் வானிலை ஆய்வு தெரிவித்திருக்கிறாங்க. புதுக்கோட்டைக்கு மேல் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் மட்டுமே பெரிய அளவிலான மழைக்கான தாக்கங்கள் இருக்கக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையத்துடைய முன்னறிவிப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் காற்றுடைய போக்கும் கடுமையாக தரைப்பகுதிகளில் வீசுவதற்கான சாதகமான நிலை இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக காற்றுடைய வேகம் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் ஆகிய மாவட்டங்களிலும் புதுவையிலையும் அதிகபட்சமாக 80 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறாங்க. மேலும் இதனைத் தொடர்ந்து தென் மாவட்டங்கள்ல, அதாவது நாளை தினம் இந்த அறிவிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்று டெல்டா மாவட்டங்களில் காற்றுடைய வேகம் 90 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்கள்ல இன்றைய தினம் காற்றுடைய வேகம் என்பது சராசரியாக 70 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்திலும் அதிகபட்சமாக 90 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசுவதற்கான வாய்ப்பு இருப்பதனால இந்த மாவட்டங்களுக்கான எச்சரிக்கையை, காற்றுக்கான எச்சரிக்கையை ஆரஞ்சு நிறத்தில் வானிலை ஆய்வு கொடுத்திருக்கிறாங்க. மேலும் மற்ற மாவட்டங்கள் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மற்ற கடலோர மாவட்டங்கள்ல காற்றுடைய வேகம் என்பது இன்றைய தினம் சராசரியாக 55 கிலோமீட்டரிலிருந்து 65 கிலோமீட்டர் வேகம் வரையில் வீசக்கூடும் எனவும் இடையிடையே அதிகபட்சமாக 75 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு கணித்திருக்கிறாங்க. நாளை தினம்தான் வட மாவட்டங்களில் காற்றுடைய தாக்கம் பெரிய அளவிலும் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் சற்று குறைந்து மணிக்கு 75 கிலோமீட்டர் வேகத்தில் அதிகபட்சமாக தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களிலும், நாளை தினம் வட மாவட்டங்கள் கடலூரிலிருந்து திருவள்ளூர் வரையிலுமான கடலோர மாவட்டங்களில் அதிகபட்சமாக மணிக்கு 80 கிலோமீட்டர் வேகத்திலும் காற்று வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வும் கணிப்புகளை வெளியிட்டிருக்கிறாங்க. புயலினுடைய தாக்கம் தொடர்ந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்பு என்பது கரைக்கு நெருக்கமாக வரும்போது இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக அதிகபட்சமாக புயலினுடைய தொலைவு கரையிலிருந்து 25 கிலோமீட்டர் என்ற அளவுல நெருக்கத்துக்கு வருவதற்கான வாய்ப்பு நள்ளிரவு நேரங்களில் இருப்பதாகவும், இன்றைய தினம் தற்பொழுது பிற்பகல் நேரத்தில் புயலினுடைய அதிகபட்ச தொலைவு என்பது நாகப்பட்டினத்திலிருந்து அதிகபட்சமாக 50லிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவுக்குள்ளாக வந்துவிடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறாங்க. நாகப்பட்டினத்திலிருந்து புயல் மேலே வடக்கு திசை நோக்கி நகர்ந்து செல்லக்கூடிய நேரத்தில் மயிலாடுதுறை மற்றும் விழுப்புரம் உள்ளிட்ட பகுதிகளில் நெருங்கும் பொழுது அதனுடைய தொலைவு என்பது அதிகபட்சமாக 50 கிலோமீட்டர் என்ற அளவுல இருப்பதற்கான வாய்ப்பும், கடலூர் பகுதிக்கு அருகே வரும்பொழுது அதனுடைய தொலைவு அதிகபட்சமாக 60 கிலோமீட்டர் என்ற அளவுல வாய்ப்பும் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. செங்கல்பட்டு சென்னையை நெருங்கும் பொழுது அதனுடைய தொலைவு என்பது 50 கிலோமீட்டருக்கும் குறைவாக அதிகபட்சமாகவே 25 கிலோமீட்டர் தான் புயலுக்கும் கரைக்குமான இடைவெளி இருக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் இந்த அறிவிப்பில் தெரிவித்திருக்கிறார்கள்.
நன்றி மாணிக்கம், விரிவான தகவல்களுக்கு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.